So எல்லா PMC நேயர்களுக்கு வணக்கம்.
சோ இது நம்ம டீடைலா இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா மூன். நம்ம சந்திரனை பத்தி அழகா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ மூன் அப்படின்னாலே நமக்கு நினைவு வர்றது ஒண்ணு அமாவாசை, ஒண்ணு பௌர்ணமி. சோ பௌர்ணமி, அமாவாசை, இப்படி பல நாட்கள், இந்த மாதிரி நாட்கள் எல்லாமே தியானத்துக்குரிய நாட்கள். இந்த நாட்கள்ல நம்ம தியானம் செய்யும் போது அதிக அளவுல நம்ம வந்து சக்தியை வந்து பெறுறோம். இன்னும் சொல்லணும்னா பல முக்கியமான நாட்கள், எக்லிப்ஸ், அது லூனார் எக்லிப்ஸ், சோலார் எக்லிப்ஸ், பல சொல்லணும்னா சிவராத்திரி, இம்பார்ட்டன்ட் டேஸ். இந்த நாட்கள் எல்லாமே சிவராத்திரி, ஏகாதசி, தசமி, யுகாதி போன்ற பல நாட்கள் இருக்கு. இந்த நாட்கள்ல எல்லாமே அதிகமான சக்திகள் வந்து குவியுது. அந்த நாட்கள்ல தியானத்துக்கு உரியது அப்படின்னு சொல்றோம். சோ அந்த நாட்கள் நம்ம நிறைய நிறைய தியானம் செய்யணும். சோ இன்னைக்கு தலைப்புக்கேற்ப நான் வந்து பௌர்ணமியை பத்தி நிறைய விஷயங்கள் நான் இங்க ஷேர் பண்ண போறேன். ஏஜ்லெஸ் விஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பழங்காலத்துல இருந்து சொல்லப்பட்ட அந்த தகவல்கள், அந்த ஞானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பௌர்ணமி பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கு. அமாவாசை அப்படின்றதும் அன்னைக்கும் நம்ம வந்து நிறைய தியானம் பண்ணலாம். அண்ட் பௌர்ணமி அப்படின்னும் போது இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா முழு நிலவு. முழு நிலவை நம்ம வந்து சும்மா வானத்துல பார்த்தாலே அது வந்து இதயத்துக்கு எதமா இருக்கும். நமக்கு வந்து இப்ப ஏதாவது மூட் சரியில்லை அப்படின்னும் போது நம்ம போயிட்டு அங்க நிலாவை பாக்குறோம். நிறைய பேர் அவ்வளவுதான், நம்ம வானத்துல போயிட்டு நிலாவை பாக்குறோம். நிலாவை அப்படி வானத்துல பார்க்கும் போதே நிலா தெரிஞ்ச உடனே நம்ம மனம் வந்து அப்படியே அமைதி ஆகுது. கொஞ்ச நேரம் மூட் சரியில்லை, நிலாவை பாக்குறோம், அந்த மூடு வந்து சரியாகுது. இன்னும் சொல்லணும்னா லவர்ஸ் போன்ற பல பல எமோஷனல் இதுக்கு எல்லாமே வந்து நிலாவை வந்து எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, அவங்க பார்ப்பாங்க. ஜஸ்ட் நிலாவை பாக்குறதுலயே நம்மளோட மனம் அப்படின்றது பல மாற்றங்கள் உருவாகுது. அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மனசுக்கும் நிலவுக்கும் பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தத்தால நமக்கு பௌர்ணமி அன்னைக்கு நிறைய எனர்ஜிஸ் ரிசீவிங் அப்படின்றதும் நமக்கு இருக்கு. இங்க வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மூன்று வகையான மனிதர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். உலகத்துல இருக்கிறவங்கள மூன்று வகையா நம்ம பிரிச்சுக்கலாம். இங்க என்னன்னா, ஒண்ணு தியானிகள், இன்னும் ரெண்டாவதாக தியானம் செய்யாதவங்க, நார்மல் பீப்புள். அண்ட் வந்து கடைசியாக மனநோயாளிகள், சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, மென்டல் பீப்புள் இப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க இப்படி நம்ம மூணு வகையா வந்து மனிதர்களை நம்ம பிரிச்சுக்கலாம். இங்க பௌர்ணமி அப்படின்னும் போது பௌர்ணமி நிலவு அப்படின்றது அதிகமான சக்தி ஆற்றலை இந்த பூமிக்கு தருது. மெயினா ஹியூமன் பீயிங்ஸ், இப்ப மனிதர்கள் எல்லாருக்கும் அந்த சக்தி வருது. சோ எல்லாருக்குமே நிலவு அப்படின்றது அந்த சக்திய சரிசமானமாக தான் கொடுக்குது. ஆனா நம்ம பாக்குறோம் நிறைய மனநோயாளிகள் மென்டல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல எல்லாம் நம்ம பாக்குறோம்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு அவங்களோட சுபாவம் ரொம்ப ருயலா இருக்கும். அவங்க கத்துறதும் ஏதாவது போட்டு உடைக்கிறதும் இல்ல அவங்களோட செயல்கள் ரொம்ப விபரீதமா மோசமான செயல்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ இந்த மூன்று வகையில நம்ம வந்து சொல்லணும்னா இங்க என்ன நடக்குது அன்னைக்கு அப்படின்னும் போது சூரியன் வந்து எப்பவுமே சூரியனோட சக்திகள் வந்து இங்க அனுப்பிச்சுட்டே இருக்காங்க. அப்படின்னா சூரியனோட சக்தி பூமிக்கு வர்றதுக்கு மீடியம் தான் நிலவு. சோ சூரியனோட சக்தி ஃபர்ஸ்ட் நிலவுக்கு போகுது, நிலவுல இருந்து திரும்ப அது ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு இந்த பூமிக்கு நமக்கு எல்லாருக்குமே அந்த சக்திகள் வழங்கப்படுது. இப்போ சூரியன் வந்து தினமும் ஒரே விதமான சக்தியை தான் சூரியன் வந்து அனுப்புறாங்க. ஆனா சந்திரனோட நிலைகள் மாறுது இல்லையா? அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா ஏற்றம் இறக்கம், அந்த வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த வளர்பிறை தேய்பிறையில நமக்கு வந்து சந்திரனோட சைஸ் மாறி மாறி வருது. சோ ஃபர்ஸ்ட் கிரெசன்ட் மூன், கிரெசன்ட்னா ரொம்ப மெலீசா அந்த நிலா இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து பெருகி பௌர்ணமி அன்னைக்கு முழு நிலவா மாறுது. சோ இங்க என்னன்னா சூரியனோட சக்திகள் இங்க வந்துகிட்டே இருக்கு. நமக்கு வந்து சூரியனோட சக்தி அப்படின்னும் போது நமக்கு எல்லாம் தெரிஞ்சது என்னன்னா நம்ம வந்து சூரியனோட ஒளி வருது, அதோட அந்த ஒளி அண்ட் சக்தி வெப்பம் இது மட்டும்தான் வருது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். பட் ஆனா சூரியன்ல இருந்து பலவிதமான சக்திகள் இங்க வருது. அந்த பலவிதமான சக்திகள்னா நம்ம சயின்டிபிக்கா கொஞ்சம் சொல்றது என்னன்னா UV rays, ultra violet rays, infrared rays அப்படின்னு கூட சொல்றாங்க. அண்ட் வந்து நமக்கு தெரியாத, நமக்கு பெயர் தெரியாத பலவிதமான சக்திகள் சூரியன் வந்து இங்க அனுப்புறாங்க. சோ அந்த சக்திகள் எல்லாமே ரிசீவ் பண்றது மூன்.
ஃபர்ஸ்ட் ரிசீவ் பண்ணிட்டு மீடியமா இருந்து அப்படின்னா அந்த ரிசீவ் பண்ணி அதை இங்க நமக்கு அனுப்புறாங்க. அப்ப என்ன ஆகுது, இப்போ கிரெசன்ட் மூன் அப்படின்னும் போது ஒரு மெலிசான அந்த மூன் அப்படின்னும் போது அங்க எவ்வளவு நிலவு இருக்கோ அவ்வளவு சக்தி தான் அந்த நிலா வந்து ஏத்துக்குது. மத்த சக்திகள் வந்து அப்போ அதுக்கு வராது. சோ எவ்வளவு ஏத்துக்குதோ அவ்வளவு சக்தி மட்டும்தான் இங்க வருது. இப்போ முழு நிலவு ஃபுல் மூன் அந்த பௌர்ணமி நாள் அப்படின்னும் போது நிலா வந்து முழுசா இருக்கு. அதனால அன்னைக்கு என்ன ஆகுது, சூரியனோட முழு சக்தியும் தான் ஏத்துக்கிட்டு இங்க டைவர்ட் பண்ணுது. அதனால பௌர்ணமி நாட்கள்ல அதிகமான சக்திகள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். அண்ட் இன்னும் என்னன்னா இங்க இப்போ சொல்லணும்னா நம்ம வந்து இப்போ பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் நடுவுல இருக்கோம் அப்படின்னும் போது இந்த பூமியில நம்ம எடுத்துக்கும் போது நாம இங்க இருக்கோம், நமக்கு ஆப்போசிட்ல பார்த்தோம்னா அமெரிக்கா. அமெரிக்காவில பாத்தீங்கன்னா இப்போ இங்க பௌர்ணமின்னா அங்க அமாவாசை இருக்கும், அங்க பௌர்ணமின்னா இங்க வந்து அமாவாசை இருக்கும். அப்படி மாறி மாறி இருக்கும். பட் ஆனா நம்ம பௌர்ணமி அண்ட் அமாவாசைக்கு நடுவுல இருக்கோம்னா அவங்களும் அதே மாதிரி அந்த நடுவுல இருப்பாங்க. சோ இப்போ சூரியனோட சக்திய நிலா வாங்கும்போது இந்த பக்கம் பாதி சக்தியும் அந்த பக்கம் பாதி சக்தியும் அது வந்து டைவர்ட் பண்ணுது. சோ இப்படிதான் நிலாவோட அந்த சைஸை பொறுத்து சக்திகள், சூரியனோட சக்திகள் நமக்கு வழங்கப்படுது. சோ இப்ப முழு நிலவுல கம்ப்ளீட்டா எல்லா சூரிய சக்தியும் நமக்கு வந்து சேருது. அதுதான் அன்னைக்கு நிறைய சக்திகள் வருது அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்ல, பரமகுரு மண்டலில இருந்து குருமார்கள் எல்லாருமே இந்த பூமிக்கு இறங்கி வர அற்புதமான அந்த சக்திமயமான நாளும் பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு மண்டலி அப்படின்னும் போது குரூப் ஆஃப் குருஸ், பரம குருக்கள் அப்படின்னா இந்த பூலோகத்துல இருக்கிற குருமார்களுக்கு குருமார்கள், இன்னும் பரமகுரு. இங்க நம்ம குருன்னு சொல்றோம், அங்க வந்து பரமகுரு அப்படின்னு சொல்றோம். பரமகுரு மண்டலின்னா குரூப், எல்லா பரம குருமார்களும் ஒன்னா வந்து இங்க இறங்கி வராங்க. ஏன் இறங்கி வராங்க அப்படின்னா, யார் ஒருவர் இந்த ஆன்மீக சாதனையில வந்து நல்ல இன்ட்ரெஸ்டோட ஈடுபாடோட அன்னைக்கு தியானம் செய்யறாங்களோ அன்னைக்கு அவங்களோட நிலையை பார்த்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இவங்க எல்லாரும் இறங்கி வராங்க. சோ இப்படி நம்ம தியானம் செய்யறதால நம்ம நிலை வந்து உயருது, நம்ம ஆன்ம சக்தி பெருகுது. அதே நேரத்துல நம்ம ஈடுபாடை பார்த்து பரமகுரு மண்டலில இருந்து நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கும் அந்த குருமார்கள் வந்து இங்க வராங்க. இப்படி ஃபுல் மூன்ல வந்து பவர்ஸ் அழகா நமக்கு டிரான்ஸ்மிட் ஆகுது. இப்போ நம்ம வந்து மூணு விதமான மனிதர்கள் நம்ம சொன்னோம். சோ ஃபர்ஸ்ட் இப்போ மனநோயாளிகள், சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, பைத்தியமா இருக்கிறவங்க, மென்டல் பீப்புள் இப்படின்னு சொல்றோம். இவங்க எல்லாருக்குமே பௌர்ணமி அன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னும் போது அந்த பௌர்ணமியோட முழு சக்தியும் அங்க வரும்போது அந்த மனமாகுது ட்ரிகர் ஆகுது. ட்ரிகர் ஆகும்போது அவங்களுக்கு அந்த சக்தியை தாங்குற தன்மை மனசுல இல்ல. அந்த மனசு வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதால, ஏன்னா அவங்க இஷ்யூ இருக்கு, சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, மனம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதால அந்த சக்திகள் தாங்க முடியாம அவங்க வந்து பல்வேறு வேண்டாத விஷயங்கள் வந்து பண்றது உண்டு. ஏன்னா ஹோல்ட் பண்ற சக்தி அவங்க கிட்ட இல்ல, அந்த கெப்பாசிட்டி இல்ல. அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். அந்த பௌர்ணமி நைட் மட்டும் சொல்லணும்னா பௌர்ணமி ஈவினிங் 6ல இருந்து மார்னிங் 6 வரைக்கும் அந்த 12 ஹவர்ஸ் வந்து முழு பௌர்ணமி சக்தி உள்ள அந்த அற்புதமான நேரம் அந்த 12 ஹவர்ஸ். ஸோ அந்த 12 ஹவர்ஸ்ல தான் அவங்களுக்கு பல மாற்றங்கள், ரொம்ப ரொம்ப குரூயல் திங்ஸ் எல்லாமே அப்ப பண்ணுவாங்க. அண்ட் அடுத்தது பார்த்தோம்னா நார்மலா எல்லாரும் தியானம் செய்யாதவங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எல்லா நார்மல் பீப்புள். ஸோ நார்மல் பீப்புளுக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஏதோ ஒரு கோவமோ மனஸ்தாபமோ இல்ல சண்டையோ சச்சரவோ இந்த மாதிரி சின்ன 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 எமோஷன்ஸோட இருக்கும்போது இந்த எமோஷன்ஸ் எல்லாமே பௌர்ணமி நாட்கள்ல அதிகமாகுது. அப்போ அதிகமாகும் போது அவங்களுக்கு வந்து இன்னும் ப்ராப்ளம்ஸ், இப்ப ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னும் போது அந்த ப்ராப்ளம் அதிகமாகுது. இந்த மாதிரி எல்லாமே அங்கேயும் நடக்குது. ஏன்னா அவங்களும் அந்த சக்தியை ஏத்துக்கிறாங்க, பட் ஆனா அது சரியா அது ஸ்ப்ரெட் பண்ணி அது ரிசீவ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி அவங்களுக்கும் கிடையாது. வந்து எனர்ஜி ரிசீவிங் மோடுக்கு வந்து அது வந்து டியூன் ஆயிடுது. அப்படின்னா நம்மளோட வைப்ரேஷன்ஸை நம்ம ஏத்திக்கிறோம். இப்போ உடலும் மனமும் எப்போ வீக் ஆகுதுன்னா நம்ம வந்து தேவையில்லாதது பேசும்போது, தேவையில்லாதது யோசிக்கும் போது, தேவையில்லாத செயல்கள் செய்யும் போதுதான் நம்ம உடல் மனம் வந்து டல் ஆகுது. அப்படின்னா எனர்ஜி லாஸ் ஆகுது, வைப்ரேஷன்ஸ் குறையுது. இப்போ இந்த 3 நாட்கள் நான் சொன்ன மாதிரி நம்ம பேச மாட்டோம், யோசிக்க மாட்டோம், யார் கூடயும் எந்த செயல்கள் இல்லாம நம்மளை நாம பாதுகாக்கிறோம். இந்த உடல் மனசையும் பாதுகாக்கும் போது இந்த உடல் மனம் கம்ப்ளீட்டா டியூன் ஆகுது. அப்படின்னா இந்த மனம் என்ற பாத்திரத்தை வந்து நம்ம காலி ஆகும். சோ மனம் என்ற பாத்திரம் காலி ஆகும் போது பௌர்ணமி நாள் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, பௌர்ணமி நாள்ல வந்து ரெடி, நம்ம கம்ப்ளீட் ரெடியா இருக்கும். சோ இந்த பாத்திரம் என்பது காலியாச்சு. கண்ணை மூடி உட்கார்ந்த உடனே நெக்ஸ்ட் செகண்டே நம்ம வந்து எனர்ஜி ரிசீவிங் மோடுக்கு நம்ம போயிடுறோம். அப்ப என்ன ஆகுது, கம்ப்ளீட் பௌர்ணமி சக்திகளை நம்ம உள்வாங்க முடியுது. கம்ப்ளீட்டா நம்ம உள்வாங்கும் போது அந்த எல்லா எனர்ஜிஸ் நமக்கு தேவையானது பண்றதுக்கு நம்ம வந்து திரும்ப நம்ம பயன்படுத்திக்க முடியும். சோ இப்போ மனம் 3 நாட்களும் நம்ம நல்லா இருக்கிறதால மனம் காலியாச்சு, உடல் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சோ ஃபுல் காலி அப்படின்னா எம்டி பாத்திரம் அப்படின்னும் போது அதுல நம்ம எது வேணாலும் வைக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம எம்டியா இருக்கும் போது நம்ம அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு 4வது நாளாக பௌர்ணமி அன்னைக்கு நம்ம நல்ல தியானம் செய்யணும். அன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம என்ன செய்யணும்னா நிறைய தியானங்கள், அதுவும் எங்கெங்கெல்லாம் நம்ம போலாம்னா பிரமிட் சென்டர்ஸ்க்கு நம்ம போகலாம், நேச்சருக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், கோயில்கள், ஆசிரமங்கள், நம்ம நிறைய இந்த மாதிரி நேச்சர்ல நம்ம ஸ்பெண்ட் பண்ணி தியானம் செய்யும் போது இன்னும் வந்து எஃபிஷியன்டா இருக்கும், இன்னும் எஃபெக்டிவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம நம்ம நேரத்தை ஒதுக்கி நிறைய நிறைய தியானம் செய்யணும். அண்ட் பௌர்ணமி டேல கம்ப்ளீட் மௌனம், எது ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, கம்ப்ளீட் மௌனமா இருந்து சாத்விக உணவு கொஞ்சமா, எப்ப பசிக்குதோ அப்ப மட்டும்தான் நல்ல தண்ணீர் அருந்தி இந்த மாதிரி தியானம் செய்யும் போது கம்ப்ளீட் பௌர்ணமி எனர்ஜிஸ் நீங்க ரிசீவ் பண்ணிக்கலாம். சோ இது பௌர்ணமி நாள். சோ பௌர்ணமிக்கு அடுத்த 3 நாட்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பௌர்ணமிக்கு அடுத்த 3 நாட்கள் டிஸ்ட்ரிபியூஷன். நம்ம பௌர்ணமியில வாங்கின அந்த சக்தியை வந்து பரப்புற நாள் அப்படின்னா சக்திகளை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ற நாள். அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ற அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னும் போது என்ன பண்ணணும், எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னும் போது முக்கியமா நம்ம லோக கல்யாணத்துக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். சோ நிறைய இடங்கள்ல நம்ம பாக்குறோம்னா இயற்கை சீற்றங்கள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ அந்த இடத்துக்கு இந்த எனர்ஜிஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. நம்ம ஒண்ணும் பண்றது இல்லை, நம்ம தியானம் செஞ்சுக்கிறோம், நம்ம நார்மலா இந்த எனர்ஜிஸ் எல்லாம் உள்வாங்குறோம். சோ நீங்க இந்த 3 நாட்கள் அழகா இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பௌர்ணமி நாள்ல டெடிகேஷனா நீங்க தியானம் பண்றீங்க அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, பரமகுரு மண்டலி இங்க இறங்கி வருது அப்படின்னு. சோ அவங்க எல்லாருமே உங்களை பார்ப்பாங்க. சோ உங்களை பார்த்து இந்த நீங்க இவ்ளோ அருமையா இந்த விஷயங்களுக்கு எல்லாமே இந்த ஆன்மீகத்துக்கு நீங்க நேரத்தை ஒதுக்கி எல்லாமே சரியா செய்யறதால அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ அதே மாதிரி நமக்கு அந்த அடுத்த 3 டேஸ்ல நம்ம என்னெல்லாமே நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள் எல்லாமே 100% பலிக்குது. சோ இதுதான் நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் டேஸ் அப்படின்னு சொல்றது. உள்வாங்கின இந்த சக்தியால உங்க எண்ணம் சொல் செயலால நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பலிக்குது. அண்ட் நீங்க தியானம் செய்யும் போது நீங்க உள்வாங்கிய இந்த சக்தி லோக கல்யாணத்துக்காக பரம குரு மண்டலி அவங்க வந்து அவங்க ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. சோ இப்படி நம்ம இந்த விஷயங்கள் வந்து அழகா இந்த 7 நாட்களும் நடக்குது. சோ இங்க பார்க்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸ் நம்ம யார் கூடயும் பேசக்கூடாது, வம்புக்கு போகக்கூடாது, யாரையும் தொல்லை பண்ணக்கூடாது, யாரையும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது, எண்ணம் சொல் செயலால தூய்மையா இருக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸ் பௌர்ணமி அன்னைக்கு ஆசிரமங்களுக்கு பிரமிட் சென்டர்ஸ்க்கு போயிட்டு நல்லா தியானம் பண்ணணும். இது மிடில் பௌர்ணமி அன்னைக்கு. அதுக்கப்புறமா அந்த சக்திகள் எல்லாமே எல்லா இடத்துலயுமே பரவுது. அண்ட் நம்ம எதெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே ஈஸியா சுலபமா நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் 3 டேஸ் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்ட்ல வந்து ப்ரிப்பரேஷன் டேன்னு சொல்றோம். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இங்க சொல்றாங்க. என்னன்னா, இப்போ எல்லாருமே வந்து நம்ம எப்படி இதெல்லாம் தவிர்க்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா எல்லாராலையும் முடியும். இங்க எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ நம்ம சின்ன வயசுல எல்லாமே நம்ம படிக்கும் போது என்ன செய்யறோம், நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னும் போது எல்லா விஷயங்களும் ஒதுக்கிட்டு நாளைக்கு என்ன எக்ஸாமோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் தானே நம்ம படிக்கிறோம். சோ அப்படி படிக்கும் போது தானே எக்ஸாம் நல்லா எழுத முடியும். சோ அதே மாதிரி பௌர்ணமி முன்னாடி 3 நாட்கள் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு பௌர்ணமிக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் நம்ம பண்ணணும். சோ பௌர்ணமி அப்படின்றது நம்மளோட எக்ஸாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். சோ அந்த ஒரு நாள் நம்ம வந்து அற்புதமா இந்த சக்தியை வாங்குறோம்னா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு தேவையான எல்லா சக்திகள் உங்களை வந்து சேருது. சோ இங்க நம்ம இந்த பௌர்ணமி டேஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய எக்ஸாம்பிள் ஹிஸ்டரியில கூட பார்க்கலாம். பௌர்ணமி நாட்கள்ல ஜென்ரலா இருக்கிறவங்க, கொஞ்சம் குரூயலா இருக்கிறவங்க எல்லாமே பார்க்கும்போது நிறைய யுத்தங்களுக்கு சைன் போட்ட நாள் பௌர்ணமியா இருக்கும். பாம் பிளாஸ்டிங்க்கு சைன் போட்டது, பாம் பிளாஸ்டிங் பண்ணது அந்த பௌர்ணமி நாட்கள்ல இருக்கும். அண்ட் வந்து மர்டர், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே பண்ற அந்த நாள் அந்த பௌர்ணமியில தான் இருக்கும். அண்ட் வந்து இது ஜென்ரல் பீப்புள் கொஞ்சம் தேவையில்லாத யோசிக்க மத்தவங்க விஷயங்கள்ல கை நுழைக்கிற அவங்க எல்லாருமே பண்ற விஷயங்கள்ல இந்த மாதிரி நடக்குது. அதுவே மகான்களோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கும் போது நம்ம திரும்ப புத்தரை தான் சொல்லணும். புத்தர் வந்து பிறந்த நாள் எப்போன்னா பௌர்ணமி அன்னைக்குதான் அவர் பிறந்தாரு. அவர் ஞானோதயமானது, என்லைட்டன்மெண்ட் ஆன நாள் எதுன்னா அதுவும் பௌர்ணமி. அண்ட் வந்து அவர் உயிர் பிரிஞ்ச பாடி வெக்கேட் பண்ண அந்த நாள் கூட பௌர்ணமி. சோ பௌர்ணமி வந்து மனம் சரியா இல்லாதவங்களுக்கு அது ஒரு சாபம், நல்ல தியானிகளுக்கு அதே பௌர்ணமி ஒரு வரம். சோ யாரோட யூட்டிலைசேஷன், நம்ம எப்படி அந்த சக்திகளை நம்ம பயன்படுத்திக்கிறோமோ அப்படிதான் அந்த சக்திகள் நமக்கு வந்து சேரும். சோ இப்படி நம்ம அந்த சக்திகள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப நம்ம வந்து சரியா நம்ம வந்து எல்லாம் செய்யறோம் அப்படின்னா கம்ப்ளீட் பேலன்ஸா இருக்கும். சோ 3 days வந்து நம்மளை நாம் சரியா உருவாக்கிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே கரெக்டா, எல்லாமே அந்த சீக்வன்ஸ் கரெக்டா 7 days. சரி, எனக்கு 3 days முடியல அப்படின்றவங்க நீங்க 2 days கூட நீங்க இதே மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணலாம். இல்ல 1 day கூட நம்ம ஃபாலோ பண்ணலாம். அப்படின்னா பௌர்ணமி பிஃபோர் 1 day after 1 day அதுவும் பண்ணலாம். பிஃபோர் 2 days after 2 டேஸும் பண்ணலாம். பட் கரெக்டான ப்ராசஸ்னா பிஃபோர் 3 days. ஏன்னா இப்போ இந்த காலத்துல நம்ம மனசுல நிறைய நிறைய குப்பை இருக்காது, ஒரு நாள்ல கிளீன் ஆகுற குப்பை கிடையாது. அதனாலதான் பௌர்ணமிக்கு முன்னாடி 3 days அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது நல்லா இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஜென்ரலாவே நம்ம காமா இருக்கோம் அப்படின்னா அந்த நேரத்துல பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு நல்ல தியானம் வரும். சோ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும் போது பௌர்ணமியில நிறைய நமக்கு வந்து தியானம் சரியா அமையாது. இது தியானத்துக்கு வந்த நிறைய நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஆனா கவனிக்க மாட்டீங்க. சோ இனிமே இதெல்லாம் கவனிங்க, கவனிச்சுட்டு நம்ம வந்து இதெல்லாம் வந்து இது செஞ்சுக்கணும். அண்ட் வந்து பத்ரிஜி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து 30 years back இந்த தியானங்கள் எல்லாமே இதோட சிறப்புகள் எல்லாருமே தெரிஞ்சு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கும் போது ஆந்திராவில பார்த்தோம்னா எவ்ரி பௌர்ணமி எல்லாருமே குரூப் மெடிடேஷன்ஸ், அவங்கவுங்க பஸ்ல, வேன்ல, கார்ல எல்லாருமே வந்துருவாங்க. குரூப் கேதரிங்ஸ். அந்த குரூப் கேதரிங்ஸ் பாத்தீங்கன்னா பீச்ல நடக்கும், பிரமிட் சென்டர்ஸ், ஒவ்வொரு பிரமிட் சென்டர்ஸ்ல நடக்கும். அவங்க ட்ரெக்கிங் போவாங்க, மவுண்டெயின்ஸ், ஹில்ஸ், அருவிகள், இப்படி எந்த நேச்சர் ஸ்பாட்டையும் விடவே மாட்டாங்க PSSM அப்ப எல்லாமே. சோ எல்லாரும் பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு அப்படின்னா யாரும் வீட்டுல இருக்க மாட்டாங்க. எல்லாருமே கம்ப்ளீட்டா யார் யார் எங்கெங்க குரூப்ஸ் இருக்கோ எல்லாருமே அங்க வந்து கேதர் ஆயிடுவாங்க. சொல்லணும்னா ஒவ்வொரு கேதரிங்ஸ்ல 200ல இருந்து போயிட்டே இருக்கும் நம்பர்ஸ். 100, 200, 300 அவ்வளோ. எவ்ரி பௌர்ணமி எல்லாருமே கேதரிங் தான். எல்லாருமே கேதர் ஆயிட்டு கம்ப்ளீட் Meditation, மௌனம், அதுக்கப்புறமா நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாரும் வீடு திரும்பி வருவாங்க. அந்த நைட்ல அவங்க வந்து கடல்ல குளிக்கிறதும் செய்வாங்க அந்த பௌர்ணமி நாட்கள்ல. இப்படி அப்ப எல்லாமே ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருந்தது. சோ இப்ப கூட பார்த்தோம்னா நம்ம pyramid centers 3 days workshop, 4 days, 5 days workshop எல்லாமே நமக்கு இப்ப கூட நடக்குது. நிறைய பேர் அதுல கலந்துக்கிறாங்க. சோ அதுல கலந்துக்கினவங்களுக்கு கம்ப்ளீட்டா பௌர்ணமியோட எல்லா டீடைல்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். சோ இந்த மாதிரி பௌர்ணமியோட விசேஷங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நமக்கு கட்டாயமா தேவையானது நமக்கு கிடைக்கும். சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன் மாஸ்டர்ஸ்.